சுதந்திர பாலஸ்தீனத்தை உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த இடதுசாரி கட்சிகள் இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசே மோடியே ஆதரவாக நிற்கிற பொழுது நிற்கிற பொழுது இந்திய அரசே மோடி அரசே இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்காதே நிற்காதே.
இஸ்ரேல் என்கிற நாட்டுக்கு எந்த பிரதமரும் இதுவரை போகவில்லை. அருமை நண்பர்களே, இப்படிப்பட்ட கொலைகள் எல்லாம் நடக்கிற அந்த நாட்டுக்கு இந்திய நாட்டு பிரதமர்கள் இதுவரையிலே போகாத அந்த வரலாற்றை மாற்றி முதன் முறையாக இஸ்ரேல் நாட்டுக்கு சென்று நெதன்யாகுவை பார்த்து உனக்கு சகோதரன் நான் என்று கை கொடுத்திருக்கிற அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட பிரதமர்
இந்திய நாட்டு பிரதமரே.
இடதுசாரிகள் எப்பொழுதுமே விடுதலையின் பக்கம். விடுதலை போரை நாம் ஆதரிக்கிறோம். அதே நேரத்தில் போரை நாம் எதிர்க்கிறோம். போர் தேசிய வெறியை தூண்டும், போர் நாகரிகங்களை அழிக்கும். எனவே எப்பொழுதுமே கம்யூனிஸ்டுகள் போர்களின் பக்கம் நிற்பதில்லை.
மனித குலத்தை மரணித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக தான் உலக நாடுகள் முழுவதும் இந்த பேரட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
குழந்தைகளை பெண்களை அப்பாவி பொதுமக்களை குண்டு வீசி கொல்லாதே, குண்டு வீசி கொல்லாதே.
ஆகவே இன்றைக்கு ஏதோ பாலஸ்தீனத்திலே போர் என்று நாம் அமைதியாக இருக்க முடியாது. இன்றைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் விதித்திருக்கிற இந்த சதிவலை ஒரு மூன்றாவது உலக போராக வளர்ந்து விடுமோ என்கிற அச்சம் உலகம் முழுவதும் இருக்கிற மக்களை இன்றைக்கு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் அரசாங்கம் பாலஸ்தீனிலிருந்து வெளியேற வேண்டும். அமெரிக்க அரசாங்கம் தன்னுடைய போர் நடவடிக்கையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று உலகம் முழுவதும் இன்றைக்கு கண்டன குரல் எழும்பியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்த பிறகு உலகத்தில் என்ன நடக்கும் என்று யாரும் நிலையாக சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கிற, சம்பந்தமே இல்லாத ஈரான் நாட்டின் மீது குண்டுமழை பொழிந்திருக்கிற இந்த நடவடிக்கையை நம்முடைய மத்திய மோடி அரசாங்கம் வேடிக்கை பார்ப்பது என்பது மட்டுமல்ல, அவர்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவாக இருப்பது உலக நாடுகளுடைய கண்டனத்துக்கு ஆளாயிருக்கிறது. காலம் காலமாக உலகத்திலே ஏகாதிபத்தியம் எதிர்த்து போராடக்கூடிய மக்களுக்கு பக்கபலமாக இருந்த இந்திய அரசாங்கம் இன்றைக்கு யூத வெறி பிடித்திருக்கிற, இனவெறி பிடித்திருக்கிற, ஒரு மனித இன படுகொலை ஈடுபட்டிருக்கிற இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு ஆதரவாக அதற்கு ஆதரிக்கிற அமெரிக்க அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஆதரவாக மோடி அரசாங்கம் செயல்படுவது நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்டிருக்கிற இந்திய நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம் என்பதை இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். போர் வெறியை தூண்டுகின்ற, மத வெறியை தூண்டுகின்ற, இன வெறியை தூண்டுகின்ற பிற்போக்கு சக்திகளை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். Up up socialism, down down capitalism, down bloody imperialism, down bloody imperialism. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், யுத்தம் வேண்டாம். வேண்டும் வேண்டும், அமைதி வேண்டும். வேண்டும் வேண்டும், அமைதி வேண்டும். போரை நிறுத்து, போரை நிறுத்து.